வணக்கம்.
வணக்கம்.
யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் CATHOLIC செய்திகள். செய்தி ஆசிரியர் அருட்தந்தை ANTON STEPHEN. செய்திகளுடன் இணைந்திருப்பவர்கள் MOTHELIL BAHERATHAN,
அபிசா கணேசலிங்கம்.
விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் தலைப்புச் செய்திகள். மனித மாண்புக்கு மரியாதை அளியுங்கள், திருத்தந்தை பதினான்காம் லியோ.
டிட்வா புயலால் பாதிக்கப்பட்ட மக்களின் துயர் துடைக்க முன்வருவோம். MANNAR மறை மாவட்ட ஆயர்.
இளவாலை மறைக்கோட்ட மக்கள் டிட்வா புயலால் பாதிக்கப்பட்ட பதுளை மாவட்ட மக்களுக்கு நிதி உதவி.
டிட்வா புயலால் பாதிக்கப்பட்ட MANNAR மக்களுக்கு யாழ் மறைமாவட்ட புனித வின்சென்ட் டிபோல் சபை பொருளுதவி.
மார்கழி மாதம் இருபத்தி எட்டாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து யூபிலி ஆண்டு நிறைவு நிகழ்வு. யாழ்மறை மாவட்ட குருமுதல்வர்.
MANNAR மறை மாவட்டத்திற்கு புதிய திருத்தொண்டர்கள்.
மல்வம் திருக்குடும்ப ஆலயத்தில் நல்லூர் சுவாமி ஞானப்பிரகாசர் பிறப்பின் முப்பொன் விழா. விரிவான செய்திகள். மனிதரின் மாண்புக்கு மரியாதை கொடுத்து அவர்களின் உரிமைகளை மதிக்க வேண்டும் எனவும் பாதுகாப்பு நடவடிக்கைகள் ஒருபோதும் இவ் அடிப்படை பரிமாணத்தை மறந்துவிடக் கூடாதெனவும் திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளார். டிசம்பர் மாதம் பன்னிரெண்டாம் திகதி வெள்ளிக்கிழமை திருப்பீடத்தில் இத்தாலிய அரசின் தகவல் பாதுகாப்பு அமைப்பின் உறுப்பினர்களுக்கு வழங்கிய உரையின் போது இவ்வாறு தெரிவித்த திருத்தந்தை அவர்கள், இந்நாட்டின் உளவுத்துறை பணிகளின் நூற்றாண்டு விழாவை குறிக்கும் வகையில் தொழில்முறை திறனை வலுவான நெறிமுறை கொள்கைகளுடன் இணைக்குமாறும் வேண்டுகோள் விடுத்துள்ளார். கடினமான சூழ்நிலைகளில் பொது நன்மைக்காக மற்ற அனைத்தையும் ஒதுக்கி வைக்கும் போது இவ் அறநெறிமுறை கோரிக்கையை மறந்துவிடும் ஆபத்து உள்ளதென சுட்டிக்காட்டிய திருத்தந்தை, சமநிலையை கண்டறிவது எப்போதும் எளிதானதல்ல எனவும் தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு நிறுவனங்கள் பெரும்பாலும் மக்களை பற்றிய தகவல்களை சேகரிக்க வேண்டியிருக்கும் போது அது அவர்களின் உரிமைகளை கடுமையாக பாதிக்கின்றதென சுட்டிக்காட்டிய திருத்தந்தை அவர்கள், மனித மாண்பின் அளவுகோலின்படி வரம்புகள் நிறுவப்படுவதும் இப்பணியில் வெளிப்படும் சோதனைகளுக்கு எதிராக விழிப்புடன் இருப்பதும் அவசியம் என வலியுறுத்தியுள்ளார். அண்மைய பத்தாண்டுகளில் தகவல் தொழில்நுட்ப உலகம் கணிசமாக மாறிவிட்டதை சுட்டிக்காட்டிய திருத்தந்தை அவர்கள், இன்று எண்மமுறை புரட்சி நம் வாழ்வின் ஒரு பகுதியாக அமைந்துவிட்டதெனவும் நாம் தகவல்களை பரிமாறிக்கொள்வதும் ஒருவருக்கொருவர் தொடர்பு கொள்வதும் இதில் அடங்கும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். புதிய மேம்பட்ட தொழில்நுட்பங்களின் வருகை அதிக சாத்தியக்கூறுகளை வழங்கும் அதேவேளை அவை நம்மை தொடர்ச்சியான ஆபத்துகளுக்கும் ஆளாக்குகின்றது என்றும் திருத்தந்தை எச்சரித்துள்ளார். தொடர்ச்சியான தகவல் ஓட்டத்திற்கு உண்மையிலிருந்து போலி செய்திகளை வேறுபடுத்துதல், தனியுரிமையை பாதுகாத்தல், முறைகேடாக பயன்படுத்துவதை தவிர்த்தல், அச்சுறுத்தலை புரிந்து கொள்ளுதல், வெறுப்பு மற்றும் வன்முறையை தடுத்தல் போன்ற முக்கியமான விடயங்களை பற்றிய கவனத்துடன் கூடிய விழிப்புணர்வு தேவை எனவும் திருத்தந்தை எடுத்துரைத்துள்ளார். அரசியல்வாதிகள், பத்திரிகையாளர்கள் அல்லது குடிமை சமூகத்தில் உள்ள பிற குழுக்களை அவமதிக்கவோ, தவறாக கையாளவோ, அச்சுறுத்தவோ அல்லது இழிவுபடுத்தவோ ரகசிய தகவல்கள் பயன்படுத்தப்படாமல் இருப்பதை நாம் கண்டிப்பாக உறுதி செய்ய வேண்டியது அவசியம் எனவும் இது திருஅவைத்துறைக்கும் பொருந்தும் எனவும் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கை நாட்டை உலுக்கிய டிட்வா புயலால் பாதிக்கப்படாத மக்கள் உதவிக்கரம் நீட்டி பாதிக்கப்பட்ட மக்களின் துயர் துடைக்க முன்வர வேண்டும் என MANNAR மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் அவர்கள் வெளியிட்டுள்ள திருவருகை கால சுற்றுமடலில் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இயேசுவின் பிரசன்னத்தையும் உடனிருப்பையும் ஆழமாக உணரும் இத்திருவருகை காலத்தில் கடவுள் நம்மோடு இருக்கின்றார் என்ற ஆறுதலின் செய்தியை தனது பிறப்பின் மூலம் இறைமகன் இயேசு மீளவும் இந்நாட்களில் நமக்கு வலியுறுத்துகின்றார் என எடுத்துரைத்துள்ள ஆயர் அவர்கள் இறைமகன் இயேசுவின் வருகைக்கு நம்மை தகுந்த முறையில் ஆயத்தம் செய்வோம் எனவும் அழைப்பு விடுத்துள்ளார். அத்துடன் டிட்வா புயலின் தாக்கத்தால் உயிரிழப்பு, பொருளிழப்பு, கால்நடை இறப்பு, விளைநில அழிவுகள் ஏற்பட்டதுடன் பலர் அகதிகளாக்கப்பட்டு தற்காலிக முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள நிலையில் நிவாரண நடவடிக்கைகள் அரசினாலும் MANNAR மறைமாவட்ட திருச்சபையாலும் பொது அமைப்புகளாலும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன என குறிப்பிட்டுள்ள ஆயர் அவர்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான முழுமையான இழப்பீடுகள் வழங்கப்பட்டு மக்கள் தம் இயல்பு வாழ்க்கைக்கு விரைவில் திரும்ப அனைவரும் ஒன்றிணைந்து செபிப்போம் எனவும் கேட்டுக்கொண்டுள்ளார். மேலும் புதிய அரசாங்கம் ஊழல்களை ஒழிக்கவும் போதைப் பொருளை கட்டுப்படுத்தவும் பொருளாதாரத்தை உறுதியாக்கவும் எடுக்கும் முயற்சிகள் பாராட்டுக்குரியதாக இருந்தாலும் தமிழர் நில அபகரிப்பு, அரசியல் கைதிகளின் விடுதலை, இறுதிப் போரில் நடைபெற்ற மனித உரிமை மீறல்களுக்கான பக்கசார்பற்ற சர்வதேச சார்பற்ற சர்வதேச விசாரணை, தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு போன்ற விடயங்களில் இந்த அரசாங்கம் இதுவரை ஆக்கபூர்வமான நடவடிக்கைகள் எதையும் மேற்கொள்ளவில்லை என்ற தனது கவலையையும் வெளிப்படுத்தியுள்ளார்.
இளவாலை மறைக்கோட்ட இறைமக்கள் இணைந்து பதுளை மாவட்டத்தில் டிட்வா புயலின் தாக்கத்தால் பாதிக்கப்பட்ட மக்களின் அத்தியாவசிய தேவைகளை நிறைவேற்றுவதற்கான ஒரு தொகுதி நிதியுதவியை அண்மையில் வழங்கியுள்ளனர். இன மத மொழி பேதங்கள் கடந்து பாதிக்கப்பட்ட மக்களுடன் தமது தோழமையையும் அக்கறையையும் உடனிருப்பையும் வெளிப்படுத்தும் முகமாக பண்டத்தரிப்பு, இளவாலை, போயிட்டி, சில்லாலை பங்கு மக்கள் இணைந்து மறைக்கோட்ட முதல்வர் அருட்தந்தை ஜேசுதாஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் முன்னெடுத்த இந்நிகழ்வில் பங்கு தந்தையர்களும் மறைக்கோட்ட முதல்வரும் பதுளை மாவட்டத்தை தரிசித்து அங்கு பசறை, துணுகல மற்றும் மடுல் சீம பிரதேசங்களை பார்வையிட்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பதினெட்டு லட்சம் ரூபாய் பணத்தொகையை வழங்கி வைத்தார்கள். இந்நிகழ்வில் கிளரேசியன் சபை அருட்தந்தை வரதன், உரும்புராய் பங்கின் வின்சென்ட் போல் பந்தி தலைவர் திரு ரொசான் ஆகியோரும் கலந்து கொண்டனர்.
டிட்வா புயலால் பாதிக்கப்பட்ட MANNAR மக்களுக்கு யாழ் மறைமாவட்ட புனித வின்சென்ட் போல் சபையினரால் ஒரு தொகுதி உதவி பொருட்கள் பன்னிரண்டாம் திகதி வெள்ளிக்கிழமை நேற்றைய தினம் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன.
யாழ் மறைமாவட்ட புனித வின்சென்ட் போல் சபை பந்திகள் மூலம் சேகரிக்கப்பட்ட இவ்வுதவி பொருட்கள் MANNAR மறைமாவட்ட வின்சென்ட் போல் ஆன்மீக இயக்குனர் அருட்தந்தை ரஞ்சன் சேவியர் மற்றும் மத்திய சபை உறுப்பினர்களிடம் கையளிக்கப்பட்டது. யாழ் மறைமாவட்ட வின்சென்ட் போல் சபை ஆன்மீக இயக்குனர் அருட்தந்தை நேசநாயகம் அவர்களின் தலைமையில் MANNAR மறைமாவட்ட குடும்ப பணிகள் மற்றும் பொதுநிலையினர் நிலையத்தில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் மத்திய சபை உறுப்பினர்களும் கலந்து கொண்டனர். தொடர்ந்து சபை ஆன்மீக இயக்குனரும் உறுப்பினர்களும் MANNAR மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் அவர்களை மறைமாவட்ட ஆயர் இல்லத்தில் சந்தித்து கள நிலவரங்கள் பற்றியும் கேட்டறிந்து கொண்டார்கள்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து யூபிலி ஆண்டு யாழ்மறை மாவட்ட தல திரு அவைகளில் மார்கழி மாதம் இருபத்தி எட்டாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை திருக்குடும்ப பெருவிழாவுடன் நிறைவுக்கு கொண்டுவரப்படவுள்ளதென யாழ்மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்கள் தெரிவித்துள்ளார். அன்றைய தினம் யாழ் புனித மரியன்னை பேராலயத்தில் யாழ்மறை மாவட்ட ஆயர் பேர்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களின் தலைமையில் சிறப்பு திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டு யூபிலி கதவு ஆயர் அவர்களால் பூட்டப்பட்டு மறை மாவட்டத்தின் அனைத்து ஆலயங்களிலும் சிறப்பு திருப்பலிகள் இடம்பெறும் எனவும் மேலும் அவர் குறிப்பிட்டுள்ளார். உலகளாவிய ரீதியில் VATICAN புனித பேதுரு பெருங்கோவிலில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மார்கழி மாதம் இருபத்தி நான்காம் திகதி மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களால் திறந்து வைக்கப்பட்ட ஜூபிலி கதவும் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தை மாதம் ஆறாம் திகதி திருக்காட்சி பெருவிழாவன்று திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்களால் பூட்டப்படவுள்ளது. அத்துடன் கடந்த வருடம் ஜூபிலி ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட நாளில் ஆயர் அவர்களால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜூபிலி சிலுவை யாழ்மறை மாவட்டத்தின் எல்லா பங்குகளுக்கும் எடுத்துச் செல்லப்பட்டு தற்பொழுது இறுதியாக பருத்தித்துறை மறைக்கோட்ட பங்குகளில் ஆராதிக்கப்படும் இவ்வேளையில் வருகின்ற இருபத்தி எட்டாம் திகதி அத்திருச்சிலுவை மரியன்னை பேராலயத்திற்கு எடுத்து வரப்பட்டு மரியன்னை பேராலயத்தில் பொருத்தமான இடத்தில் நிரந்தரமாக கொலுவேற்றப்படும் எனவும் குருமுதல்வர் அவர்கள் தெரிவித்துள்ளார்.
மல்வம் பங்கில் முன்னெடுக்கப்பட்ட நல்லூர் சுவாமி ஞானப்பிரகாசர் அடிகளாரின் பிறப்பின் முப்பொன் விழா சிறப்பு நிகழ்வு மார்கழி மாதம் ஏழாம் திகதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை மல்வம் திருக்குடும்ப ஆலய ஞானப்பிரகாசர் கலையரங்கில் நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை அருட்செல்வன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இளவாலை மறைக்கோட்ட பங்குகளின் ஒத்துழைப்புடன் நடைபெற்ற இந்நிகழ்வில் கலை நிகழ்வுகளும் முப்பொன் விழாவை முன்னிட்டு பங்கு மறை ஆசிரியர்களால் மறைக்கோட்ட பங்கு மறைக்கல்வி மாணவர்களிடையே நடாத்தப்பட்ட வினாவிடை போட்டியில் முதலிடம் பெற்ற மாணவர்களுக்கான கௌரவிப்புகளும் இடம்பெற்றன. நிகழ்வின் ஆரம்பத்தில் சுவாமி ஞானப்பிரகாசர் அடிகளாரின் உருவச் சிலைக்கு பிரதம விருந்தினராக கலந்து கொண்ட அமலமரி தியாகிகள் சபை யாழ் மாகாண முதல்வர் அருட்தந்தை போல் ஜெயந்தன் பச்சேக் அவர்கள் மாலை அணிவிக்க சுவாமியின் உருவப்படத்திற்கு அவரால் திருமுழுக்கு கொடுக்கப்பட்டு பெயர் சூட்டப்பட்ட அப்பங்கைச் சேர்ந்த தாயார் ஒருவரால் மாலை அணிவிக்கப்பட்டதுடன் சுவாமி ஞானப்பிரகாசரின் நினைவை தாங்கி பங்கு தந்தையால் எழுதப்பட்டு திரு ஜேசுதாஸ் அவர்களின் இசையமைப்பில் மல்வம் திருக்குடும்ப ஆலய பாடகர் குழாமினரால் பாடப்பட்ட அஞ்சலி பாடல் இசைக்கப்பட்டது. தொடர்ந்து கலை நிகழ்வுகளும் கௌரவிப்புகளும் இடம்பெற்றன.
கௌரவிப்பு நிகழ்வில் முப்பொன் விழாவை முன்னிட்டு பங்கு மறையாசிரியர்களால் மறைக்கோட்ட பங்கு மறைக்கல்வி மாணவர்களிடையே நடாத்தப்பட்ட வினாவிடை போட்டியில் முதலிடம் பெற்ற நூற்றி நாற்பத்தி மூன்று மாணவர்களுக்கான பரிசில்கள் வழங்கி வைக்கப்பட்டதுடன் கலை நிகழ்வுகளில் கிராமிய நடனம், நடனங்கள், பேச்சு, வில்லுப்பாட்டு போன்றவற்றுடன் சிறப்பு நிகழ்வான ஞானப்பிரகாசரின் வாழ்வை சித்தரிக்கும் உரைநடை சித்திர நாடகமும் மேடையேற்றப்பட்டது. இளவாலை மறைக்கோட்ட முதல்வர் அருட்தந்தை இயேசுதாஸ், கிளரேசியன் சபை கிளாரட் சிறுவர் கதம்ப இயக்குனர் அருட்தந்தை அருள்ராஜ், அமலமரி தியாகிகள் சபை அருட்தந்தை செபமாலை அன்புராசா ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்ட இந்நிகழ்வில் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், பங்கு மக்கள், மறைக்கோட்ட பங்கு பிரதிநிதிகள் என பலரும் பங்கு பெற்றிருந்தனர்.
யாழ் மறை மாவட்ட CATHOLIC சட்டவாளர்களுக்கான சிறப்பு ஒன்று கூடல் மார்கழி மாதம் ஏழாம் திகதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை கொழும்புத்துறை புனித செபமாலை அன்னை ஆலயத்தில் நடைபெற்றது. மறை மாவட்ட பொதுநிலையினர் கழக இயக்குனர் அருட்தந்தை மௌலிஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் யாழ் மறைக்கோட்ட முதல்வர் அருட்தந்தை ஜெரோ செல்வநாயகம் அவர்களின் தலைமையில் ரெட் மாஸ் சிறப்பு திருப்பலியும் தொடர்ந்து சட்டத்தரணிகளுக்கான ஒன்று கூடலும் கலந்துரையாடலும் இடம்பெற்றன. இத்திருப்பலியில் குருநகர் பங்கு தந்தை அருட்தந்தை அருளானந்தம் ஜாவிஸ் அவர்களும் இணைந்து சபித்ததுடன் யாழ் மாவட்ட உயர் நீதிமன்ற நீதிபதி உயர் திரு சூசைதாசன் ஜெனிசாந்தன், சட்டத்தரணிகள், சட்டத்துறை மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். யாழ் மறை மாவட்ட CATHOLIC சட்டவாளர் அமைப்பு மறைமாவட்ட பொதுநிலையினர் கழகத்தின் ஓர் அங்கமாக செயற்பட்டு சட்டங்கள் தொடர்பான விழிப்புணர்வை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தி அவை தொடர்பான ஆலோசனைகளையும் வழங்கி வருகின்றமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
இலங்கை கல்வித்துறை உயர்நிலையான கல்வி நிர்வாக சேவையின் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு போட்டி பரீட்சையிலும் நேர்முக தேர்விலும் வெற்றி பெற்று கல்வி நிர்வாக சேவைக்குள் உள்வாங்கப்பட்ட அமலமரி தியாகிகள் சபை அருட்தந்தை லெபோன் சுதன் அவர்கள் வடமாகாண கல்வி திணைக்கள கிறிஸ்தவ பாட உதவி கல்வி பணிப்பாளராக நியமனம் பெற்று பொறுப்பேற்றுள்ளார். இவர் தனது பணிப்பொறுப்பை ஏற்றுக்கொள்ளும் நிகழ்வு மார்கழி மாதம் எட்டாம் திகதி கடந்த திங்கட்கிழமை வடமாகாண கல்வி திணைக்களத்தில் நடைபெற்றது. அருட்தந்தை லெபோன் சுதன் அவர்கள் கடந்த காலங்களில் புனித பத்திரிசியார் கல்லூரியில் கனிஷ்ட இடைநிலை பிரிவு தலைவராகவும், முல்லைத்தீவு மாங்குளம் மகா வித்தியாலயம், MANNAR தேவன்பிட்டி மகா வித்தியாலயம், மட்டக்களப்பு புனித மிக்கேல் தேசிய கல்லூரி, பெரிய பண்டி விரிச்சான் மகா வித்தியாலயம் ஆகியவற்றில் பிரதி அதிபராகவும் பணியாற்றியுள்ளதுடன் கல்வி நிர்வாக சேவைக்குள் உள்வாங்கப்பட்ட நியமனத்தை கடந்த புரட்டாதி மாதம் முதலாம் திகதி பெற்றுக்கொண்டமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
MANNAR மறை மாவட்டத்தில் முன்னெடுக்கப்பட்ட திருத்தொண்டர் திருநிலைப்படுத்தல் திருச்சடங்கு மார்கழி மாதம் பதினோராம் திகதி கடந்த வியாழக்கிழமை MANNAR புனித செபஸ்தியார் பேராலயத்தில் நடைபெற்றது. மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் அவர்களின் தலைமையில் இடம்பெற்ற திருப்பலியில் MANNAR மறை மாவட்டத்தை சேர்ந்த அருட்சகோதரர்கள் ரோபர்ட் அமலதாஸ் பெஞ்சமின், ஜெயசீலன் ஜெயசுதன் மற்றும் ரத்னபுரி மறை மாவட்டத்தைச் சேர்ந்த திருவுள பணியாளர் சபை அருட்சகோதரர் ஜோசப் ரோய் ஆகியோர் திருத்தொண்டர்களாக திருநிலைப்படுத்தப்பட்டனர். இத்திருப்பலியில் மறைமாவட்ட ஓய்வு நிலை ஆயர் பேரருட்தந்தை இம்மானுவேல் பெர்னாண்டோ, மறைமாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை தமிழ்நேசன், திருவுள பணியாளர் சபை இலங்கை மாகாண முதல்வர் அருட்தந்தை கொட்வின் கமிலசனா மற்றும் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், அருட்சகோதரர்களின் உறவினர்கள், இறைமக்கள் என பலரும் கலந்து சபித்தனர்.
அமலமரி தியாகிகள் உயர்கல்லூரியின் ஆறாவது பரிசளிப்பு விழா மார்கழி மாதம் ஆறாம் திகதி கடந்த சனிக்கிழமை வைத்தியசாலை வீதியில் அமைந்துள்ள தொடர்பக கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது. கல்லூரி இயக்குனர் அமலமரி தியாகிகள் சபை அருட்தந்தை ஜீவேந்திரா போல் அவர்களின் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் யாழ் பல்கலைக்கழக கிறிஸ்தவ நாகரிகத்துறை கல்லூரி மாணவர்கள், டி மெசனட் கேம்பஸ் மாணவர்கள் மற்றும் கிளிநொச்சி அன்னை இல்ல மாணவர்கள் என நாற்பத்தி எட்டு பேர் ஆங்கில மொழி மற்றும் சிங்கள மொழி டிப்ளோமா கற்கினர்களுக்கான சான்றிதழ்களை பெற்றுக்கொண்டனர். யாழ் பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் ஸ்ரீ சற்குணராஜா அவர்கள் பிரதம விருந்தினராக கலந்து சிறப்பித்த இந்நிகழ்வில் அமலமரி தியாகிகள் சபை யாழ் மாகாண முதல்வர் அருட்தந்தை போல் ஜெயந்தன் பச்சை, யாழ் பல்கலைக்கழக கிறிஸ்தவ நாகரிகத்துறை தலைவர் பேராசிரியர் அருட்தந்தை போல் ரொஹான், யாழ் பல்கலைக்கழக கிறிஸ்தவ நாகரிகத்துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் வினிஃப்ரீடா மற்றும் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள் என பலரும் கலந்து கொண்டனர். கல்லூரியின் புதிய கல்வியாண்டு கற்கை நெறிகள் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தை மாதம் முதற்கிழமை ஆரம்பமாக உள்ளமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
யாழ் மறைக்கோட்ட இளையோர் ஒன்றியத்தால் முன்னெடுக்கப்பட்ட இளையோருக்கான கிறிஸ்துமஸ் கரோல் பாடல் போட்டி மார்கழி மாதம் ஏழாம் திகதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை யாழ் மறை மாவட்ட மறைக்கல்வி நிலைய மண்டபத்தில் நடைபெற்றது. மறைக்கோட்ட இளையோர் ஒன்றிய இணைப்பாளர் அருட்தந்தை ஜாவிஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இப்போட்டியில் யாழ் மறைக்கோட்ட பங்குகளை சேர்ந்த ஆறு குழுக்கள் பங்கு பெற்றிருந்தன. இப்போட்டியில் பாண்டியன் தாழ்வு பங்கு முதலாம் இடத்தையும், சுண்டுக்குழி பங்கு இரண்டாம் இடத்தையும், நாவாந்துறை பங்கு மூன்றாம் இடத்தையும் பெற்றுக்கொண்டன.
சுண்டுக்குழி புனித யுவானியர் ஆலயத்தில் முன்னெடுக்கப்பட்ட கரோல் வழிபாடு மார்கழி மாதம் ஏழாம் திகதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை சகாயநாயகம் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் ஆறு அன்பிய குழுக்களும் பாடகர் குழாமினரும் ஆலயத்தில் பணியாற்றும் கார்மேல் கன்னியர் சபை அருட்சகோதரிகளும் இணைந்து கரோல் கீதங்களை வழங்கியதுடன் திருவுள பணியாளர் சபை அருட்தந்தை பிராங்டவ் அவர்கள் அருளுரையை யாழ் புனித மடுத்தினார் சிறிய குறுமட அதிபர் அருட்தந்தை செல்வரட்னம் அவர்கள் இறுதி ஆசிரையும் வழங்கினர். இந்நிகழ்வில் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், பங்கு மக்கள் என பலரும் கலந்து சபித்தனர்.
கோப்பாய் ஆசிரியர் கலாசாலை ஒளிவிழா மார்கழி மாதம் ஒன்பதாம் திகதி கடந்த செவ்வாய்க்கிழமை கலாசாலை ரதிலட்சுமி மண்டபத்தில் நடைபெற்றது. கலாசாலை கிறிஸ்தவ மன்றத்தின் ஒழுங்குபடுத்தலில் அதிபர் திரு சந்திரமௌலீசன் லலீசன் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் திருப்பலியும் தொடர்ந்து கலை நிகழ்வுகளும் ஒளிவிழா போட்டிகளில் வெற்றி பெற்ற ஆசிரிய மாணவர்களுக்கான பரிசளிப்பும் இடம்பெற்றன.
திருப்பலியை யாழ்மறை மாவட்ட மறைக்கல்வி நிலைய இயக்குனர் அருத்தந்தை டியூக் வின்சென்ட் அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார். கலை நிகழ்வில் இடம்பெற்ற கவியரங்கை விரிவுரையாளர் கவிஞர் வேல் நந்தகுமார் அவர்களும் நாடக ஆற்றுகையை விரிவுரையாளர் சந்திரிகா தர்மரட்னம் அவர்களும் நெறிப்படுத்தியதுடன் இந்நிகழ்வில் பலாலி ஆசிரியர் கலாசாலையின் முன்னாள் அதிபர் திரு இக்னேசியஸ் அவர்கள் பிரதம விருந்தினராகவும் அருட்தந்தை டியூக் வின்சென்ட் அவர்கள் சிறப்பு விருந்தினராகவும் கலந்து கொண்டனர்.
டிட்வா புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பலரும் உதவிகளை வழங்கி வரும் நிலையில் அவர்களின் மருத்துவ தேவையை கருத்தில் கொண்டு MANNAR மாவட்டத்தில் உள்ள வைத்தியசாலைகளுக்கு MANNAR மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் அவர்கள் ஒரு தொகுதி மருத்துவ பொருட்களை வழங்கியுள்ளார். MANNAR மறைமாவட்ட ஆயர் இல்லத்தில் மார்கழி மாதம் ஒன்பதாம் திகதி கடந்த செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற இந்நிகழ்வில் MANNAR பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் அசாத், வைத்தியர் ரூபன் லெம்பர்ட் மற்றும் மருத்துவமனை அபிவிருத்தி குழு உறுப்பினர்கள் கலந்து ஒரு மில்லியன் ரூபாய் பெறுமதியான மருத்துவ பொருட்களை பெற்றுக்கொண்டனர்.
முல்லைத்தீவு ஒட்டுசுட்டான் பிரதேச சபைக்குட்பட்ட முத்தேன்கட்டு இடதுகரையில் இயங்கி வரும் வானவிலூற்று சிறுவர் கழகத்தில் கல்வி பயின்று வரும் டிட்வா புயலால் பாதிக்கப்பட்ட பிள்ளைகளின் குடும்பத்தினருக்கு ஒரு தொகுதி உதவிப் பொருட்கள் பத்தாம் திகதி கடந்த புதன்கிழமை வழங்கி வைக்கப்பட்டுள்ளன. கழக ஸ்தாபக இயக்குனர் திரு அமிர்தநாதன் சுதாகரன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் தொன்னூறு குடும்பங்களுக்கு உலர் உணவுப் பொருட்களும் கற்றல் உபகரணங்களும் வழங்கி வைக்கப்பட்டன. இப்பொருட்களுக்கான நிதியனுசரணையை வைத்தியர் விமல் ஜெயரட்னம் அவர்கள் வழங்கியிருந்தார்.
இலங்கை கிறிஸ்தவ மத அலுவல்கள் திணைக்களத்தால் நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்பட்ட நத்தார் தபால் முத்திரை சித்திர போட்டி மற்றும் கரோல் பாடல் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கான பரிசளிப்பு மார்கழி மாதம் ஒன்பதாம் திகதி கடந்த செவ்வாய்க்கிழமை கொழும்பு பொரளை புனித அலோசிய சிறிய குருமடத்தில் நடைபெற்றது. இலங்கை கிறிஸ்தவ மத அலுவல்கள் திணைக்கள பணிப்பாளர் திருமதி சதுரி பிந்து அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் வெற்றி பெற்றவர்களுக்கான விருதுகளும் சான்றிதழ்களும் பணப்பரிசில்களும் வழங்கி வைக்கப்பட்டன. இந்நிகழ்வில் அரச உத்தியோகத்தர்கள், மத தலைவர்கள், திணைக்கள பணியாளர்கள், போட்டியாளர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். தேசிய ரீதியில் நடைபெற்ற நத்தார் தபால் முத்திரை சித்திர போட்டியில் ஆயிரத்தி எண்ணூறு போட்டியாளர்களும் கரோல் பாடல் போட்டியில் சிங்கள மொழி மூலம் நாற்பத்தி ஒன்பது அணிகளும் தமிழ் மொழி மூலம் பதினைந்து அணிகளும் பங்கு பெற்றிருந்தன.
குருநகர் பங்கின் புனித வின்சென்ட் போல் புனித யாகப்பர் ஆண்கள் மற்றும் பெண்கள் பந்திகளின் வருடாந்த பொதுக்கூட்டம் மார்கழி மாதம் பதிமூன்றாம் திகதி சனிக்கிழமை இன்று நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை அருளானந்தம் ஜாவிஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் பந்திகளின் கடந்த கால அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட்டு எதிர்கால திட்டங்கள் தொடர்பாக கலந்துரையாடப்பட்டு தீர்மானங்கள் எடுக்கப்பட்டன. இந்நிகழ்வில் மத்திய சபை ஆன்மீக இயக்குனர் அருட்தந்தை நேசநாயகம், மத்திய சபை அங்கத்தவர்கள், மறைமாவட்ட பந்திகளின் பிரதிநிதிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.
சுன்னாகம் பங்கில் நல்ல ஆலோசனை மாதா மரியாயின் சேனை பிரசீடியம் ஆரம்பிக்கப்பட்டது அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு நிறைவு விழா மார்கழி மாதம் எட்டாம் திகதி கடந்த திங்கட்கிழமை சுன்னாகம் புனித அந்தோணியர் ஆலயத்தில் நடைபெற்றது.
பங்கு தந்தை அருட்தந்தை நிக்சன் கொலின்ஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் காலை பங்கு தந்தை அவர்களின் தலைமையில் திருப்பலியும் தொடர்ந்து மாலை நிகழ்வுகளும் நடைபெற்றன. சேனை தலைவர் திரு ஜேசுரட்னம் ரத்னபோஸ் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் புதிய அங்கத்தவர்களுக்கான சின்னம் சூட்டும் நிகழ்வும் உரைகளும் இடம்பெற்றன. இளவாலை மறைக்கோட்ட முதல்வர் அருட்தந்தை ஜேசுதாஸ் அவர்கள் பிரதம விருந்தினராக கலந்து சிறப்பித்த இந்நிகழ்வில் மறைக்கோட்ட கியூரியா அங்கத்தவர்கள், அயற்பங்கு பிரசீடிய அங்கத்தவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
நாவாந்துறை பங்கில் முன்னெடுக்கப்பட்ட கரோல் வழிபாடு மார்கழி மாதம் பதினோராம் திகதி கடந்த வியாழக்கிழமை புனித பரலோக அன்னை ஆலயத்தில் நடைபெற்றது. உதவி பங்கு தந்தை அருட்தந்தை டினூசன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் பங்கு தந்தை அருட்தந்தை யூஜின் பிரான்சிஸ் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் புனித பரலோக அன்னை மற்றும் புனித நீக்லார் ஆலயங்களின் பக்தி சபைகள் இணைந்து கரோல் கீதங்களை வழங்கியதுடன் டிட்வா புயலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான இறைவேண்டலையும் மேற்கொண்டனர். இந்நிகழ்வில் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், பங்கு மக்கள் என பலரும் கலந்து சபித்தனர்.
மருதனார் மடம் கிறிஸ்தவ இறையியல் கல்லூரியில் முன்னெடுக்கப்பட்ட சமகால கிறிஸ்து பிறப்பின் கீதங்கள் நிகழ்வு மார்கழி மாதம் ஏழாம் திகதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. கிறிஸ்து புதிய உலகின் தரிசனமாக பிறக்கின்றார் எனும் தொனிப்பொருளில் கல்லூரி அதிபர் அருட்பணியாளர் கமலகுமாரன் அவர்களின் வழிகாட்டலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மாணவர்கள் தற்கால சூழல்கள் அனர்த்தங்களுக்கு பொருள் தேடும் கிறிஸ்து பிறப்பு பாடல்களை உருவாக்கி பாடினர். கொழும்புத்துறை புனித சவேரியர் குருத்துவ கல்லூரி குருமாணவர்களும் தாம் உருவாக்கிய இரண்டு பாடல்களை இந்நிகழ்வில் பாடியதுடன் அமலமரித்தியாய்கள் சபை அருட்தந்தை செல்வரட்னம் அவர்கள் சிறப்பு அருளுரையையும் வழங்கியிருந்தார். இந்நிகழ்வில் அருட்தந்தையர்கள், அருட்பணியாளர்கள், குருமானவர்கள், பெற்றோர்கள் என பலரும் கலந்து சபித்தனர்.
சீரற்ற காலநிலையால் நாடு முழுவதும் நாளுக்கு நாள் பல துயர சம்பவங்கள் பதிவாகும் நிலையில் யாழ்ப்பாணம் அந்திரான் வேளாங்கண்ணி அன்னை ஆலயத்தில் இடிமின்னல் தாக்கம் ஏற்பட்டுள்ளது. மார்கழி மாதம் ஆறாம் திகதி கடந்த சனிக்கிழமை இடம்பெற்ற இடிமின்னல் தாக்கத்தால் ஆலய குவிமாடம், கூரை மற்றும் மர இருக்கைகள் சேதமடைந்துள்ளன.
மட்டக்களப்பு மறைமாவட்டத்தைச் சேர்ந்த அருட்தந்தை சாந்தன் இமானுவேல் அவர்கள் மார்கழி மாதம் ஆறாம் திகதி கடந்த சனிக்கிழமை இறைவனடி சேர்ந்தார். கண்டி அம்பிட்டிய தேசிய குருத்துவ கல்லூரியில் மெய்யியல் கற்கையையும் இந்தியா தமிழ்நாடு திருச்சிராப்பள்ளி புனித பவுல் குருத்துவ கல்லூரியில் தனது இறையியல் கற்கையையும் நிறைவு செய்த இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு திருகோணமலை மட்டக்களப்பு மறைமாவட்ட குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார். இவர் ஆயித்தியமலை சதாசகாய அன்னை திருத்தலம், செங்கலடி புனித நிக்கலஸ் ஆலயம், வாகரை புனித பேதுரு ஆலயம், பீச்சுக்கல் முனை புனித அன்னம்மாள் ஆலயம், வாழைச்சேனை புனித திரேசால் ஆலயம், மூதூர் புனித அந்தோணியர் ஆலயம், அக்கரைப்பற்று புனித ஆரோக்கிய அன்னை ஆலயம், கல்குடா புனித ஆரோக்கிய அன்னை ஆலயம், தாளங்குடா புனித திருமுழுக்கு யோவான் ஆலயம், குருக்கள் மடம் புனித பிரான்சிஸ் அசீசியார் ஆலயம் போன்ற பங்குகளில் பங்கு தந்தையாக பணியாற்றியதுடன் மிகவும் இக்கட்டான காலகட்டத்தில் பல்வேறுபட்ட இன்னல்களுக்கு மத்தியிலும் மக்களுக்கான தனது பணியில் தம்மையே முழுமையாக அர்ப்பணித்து செயற்பட்டார். அத்துடன் பிள்ளைகளின் கல்வியில் அதிக நாட்டம் கொண்டு வறிய மாணவர்களுக்கு உதவி புரிவதிலும் இல்லங்களை அமைத்து அவர்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்து அவர்களின் கல்வியில் அக்கறை கொண்ட இவர் நாற்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு மேலாக மட்டக்களப்பு, திருகோணமலை மறை மாவட்டங்களில் பணியாற்றியுள்ளார். இவரின் பணிவாழ்விற்காக நன்றி கூறி இவரின் ஆன்மா இறைவனின் இளைப்பாற மன்றாடுவோம்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். மனித மாண்புக்கு மரியாதை அளியுங்கள், திருத்தந்தை பதினான்காம் லியோ.
டிட்வா புயலால் பாதிக்கப்பட்ட மக்களின் துயர் துடைக்க முன்வருவோம். MANNAR மறை மாவட்ட ஆயர்.
இளவாலை மறைக்கோட்ட மக்கள் டிட்வா புயலால் பாதிக்கப்பட்ட பதுளை மாவட்ட மக்களுக்கு நிதி உதவி.
டிட்வா புயலால் பாதிக்கப்பட்ட MANNAR மக்களுக்கு யாழ் மறைமாவட்ட புனித வின்சென்ட் டிபோல் சபை பொருளுதவி.
மார்கழி மாதம் இருபத்தி எட்டாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து யூபிலி ஆண்டு நிறைவு நிகழ்வு. யாழ்மறை மாவட்ட குருமுதல்வர்.
MANNAR மறை மாவட்டத்திற்கு புதிய திருத்தொண்டர்கள்.
மல்வம் திருக்குடும்ப ஆலயத்தில் நல்லூர் சுவாமி ஞானப்பிரகாசர் பிறப்பின் முப்பொன் விழா. இத்துடன் யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் CATHOLIC செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளுடன் இணைந்திருந்தவர்கள் MOTHELIL BAHERATHAN.
அபிசா கணேசலிங்கம்.